எல்லோருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் வந்து சூப்பர் ஸ்டார் Mumbai யை எப்படி கலக்கிக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிறத பற்றி தான் பார்ப்போம். என்ன அப்படின்னா, உங்களுக்கு எல்லாம் ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். கபாலி படத்துடைய படப்பிடிப்பு நடந்துகிட்டு இருக்கும் பொழுது, அது படப்பிடிப்பு எங்கே நடந்ததுன்னா மலேசியாவில் நடந்தது. மிகப்பெரிய க்ரௌடு இருக்கும். சூப்பர் ஸ்டார் rajinikanth அவர்கள் வரும்போதும் சரி, ஷூட்டிங் ஏரியாவில் என்ட்ராகும்போதும் சரி, அதை முடிச்சுட்டு வெளில போகும்போதும் சரி, அவ்வளோ பெரிய க்ரௌடு இருக்கும். எல்லாருமே அந்த ஃபோட்டோஸை வந்து தன்னுடைய சமூக வலைதளங்களில் வந்து பகிர்ந்துக்கிட்டு இருந்தாங்க. ஒரு கட்டத்தில் வந்து ரஞ்சித் ரிக்வஸ்ட் பண்ணுற அளவுக்கு போயிடுச்சு. எப்பா இது வந்து கெட்டப்லாம் நாங்கள் போட்டு பண்ணிகிட்ருக்கோம், தயவு செஞ்சு பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்கள், பட்டு ஃபோட்டோஸை வந்து சமூக வலைதளங்களில் பகிராதீங்க அப்படின்னு கேட்குற அளவுக்கு ஒரு கட்டம் போச்சு. ஆனால் அதையும் ரசிகர்கள் வந்து ரசிச்சுக்கிட்டு தான் இருந்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா darbar எங்கே நடந்துக்கிட்டு இருக்குன்னு உங்கள் எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். மும்பையில் நடந்துகிட்டு இருக்கு. மும்பையில் ஒரு சூப்பரான காஸ்டியூம், அதாவது அந்த ப்ளூ கலரில் ஒரு சூப்பரான காஸ்டியூமில் சூப்பர் ஸ்டார் rajinikanth அவர்கள் வராரு. வரும்போது மும்பையில் குரல் கேட்குது, எப்படின்னா அண்ணா அண்ணா அப்படிங்கிற மாதிரி. அதுக்கப்புறம் வந்து ஹிந்திலையும் சில பேர் பேசுகிறாங்க. அதாவது அந்த தலைவருக்கான அந்த ஜோஷ், இவர் வந்து தமிழ்நாட்டுக்குள்ளே மட்டும் சில பேர் சொல்கிறாங்கல்ல, இவர் தமிழ்நாட்டுக்குள்ளே இருக்கிறவர்னு, இவர் தமிழ்நாட்டுக்குள்ளே கிடையாது, இவர் வந்து இந்தியாவுக்கான மனிதனாக இன்னைக்கு உலகத்திற்கான மனிதனாக மாறிட்டே இருங்கிறது நிறைய விஷயங்கள் ப்ரூவ் ஆகிட்டே இருக்குது. மும்பையில் படப்பிடிப்பு நடக்குது. அவ்வளோ மிகப்பெரிய அன்பு சூப்பர் ஸ்டார் rajinikanth மேலே மக்கள் காட்டுறதை வந்து நம்மளால் ரொம்ப கிளியராக புரிஞ்சிக்க முடியுது. இந்த விஷயம் வந்து ட்விட்டரில் எழுதின ஒரு டைலாக் தான் எனக்கு நல்ல ஞாபகம் வருது. என்னென்னா, அண்ணன்டா உனக்கு அண்ணன்னா எனக்கு அண்ணன், எனக்கு அண்ணன்னா ஊருக்கே அண்ணன் அப்படிங்கிற ஒரு டைலாக் வரும் இல்லையா பாஷா படத்தில், அந்த டைலாக் தான் நம்ம அண்ணன். என்ன ரொம்ப சந்தோஷமான இருக்குது அந்த அவருடைய. ஆனால் எல்லாருக்குமே அந்த கைண்ட் அண்ட் ரெஸ்பெக்டை வந்து சூப்பர் ஸ்டார் rajinikanth அவர்கள் தனக்கே உரிய பாணியில் கொடுக்குறாரு. அதுதான் அவரை இன்னும் உயரத்துக்கு கூட்டிகிட்டே போகுதுங்கிறதுக்கும் அது ஒரு மிகப்பெரிய எக்ஸாம்பிளாக இருக்குது. Mumbai யை கலக்கும் நம்ம darbar. நன்றி, வணக்கம்.